ஷில்பா, அப்ப நான் கிளம்புறேன்டி. என்ன மதியத்துக்கு நான் வெளியே வாங்கி சாப்பிட்டுக்கிறேன். நீ ஏதோ அவசரமாலாம் சமைச்சிட்டு இருக்காத. நீ பொறுமையா ரெஸ்ட் எடுத்துட்டு உன் வேலையை பாரு என்ன.
ஆ சரிங்க, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. காலையில எழுந்து சமைச்சிடலாம் தான் பார்த்தேன். ஆனா ஊருக்கு எடுத்துட்டு போயிட்டு வந்த துணி வேற ஏகப்பட்டது இருக்குதா. சரி, அதனால தான் துணியெல்லாம் துவைச்சிட்டு பொறுமையா சமைக்கலாமேன்ட்டு. சரியா, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
பரவாயில்ல ஷில்பா, நீ இன்னைக்கு ரெஸ்ட் எடு. நீ எந்த வேலையும் செய்யணும்லாம் அவசியம் இல்லை. சாப்பாடு கூட இன்னைக்கு ஒரு நாள் எல்லாரும் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்காங்க, ஓகேவா?
ரெஸ்ட் எல்லாம் தேவைப்படாதுங்க, எனக்கு செய்யறதுக்கு கொஞ்சம் நேரம் எடுக்கும், அவ்வளவுதான். நீங்க போயிட்டு வாங்க, ஆஃபீஸ்க்கு போயிட்டு வாங்க, நான் பாத்துக்கிறேன் மற்றதெல்லாம்.
சரி, நான் என்ன சொன்னாலும் நீ கேட்க போறது இல்ல. நீ பண்றத பண்ணு, ஆனா பாத்துக்க என்ன. ஏய், அப்புறம் சந்தோஷ் மேல ஒரு கண்ணு இருக்கட்டும், சரியா? பாத்துக்க அவனை.
ஆ சரிங்க, பாத்துக்கிறேன்.
சரி ஷில்பா, நான் வரேன். சந்தோஷ, போயிட்டு வரேன்டா. ஆ சரிங்கப்பா. நீ ஒன்றும் சின்ன குழந்தை கிடையாது உன்கிட்ட அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு. உனக்கே எல்லாம் தெரியும். நீ தான் எல்லாத்துல இருந்தும் வெளியே வரணும். பாத்துக்க சரியா? இப்படியே இருந்துடாது. ம் சரிங்கப்பா. சரிடா, அப்ப நான் கிளம்புறேன். உனக்கு எதனா பேசணும் இல்லை எங்கன்னா போகணும் அப்படின்னு சொன்னா எனக்கு ஒரு ஃபோன் பண்ணு, ஓகேவா? ஆ சரிங்கப்பா, ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. சரிடா ஷில்பா, நான் கிளம்புறேன்.
ஆ சரிங்க. காலையில இருந்து அந்த ஃபோனில் அப்படி என்ன தண்டா உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன் நீனே.
ஃபங்க்ஷனில் எடுத்த ஃபோட்டோஸ்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேம்மா, வேற ஒன்றும் இல்லை.
சரி சந்தோஷ், ஆனால் சும்மா இப்படி சுழண்டு சுழண்டு உட்காந்துக்கிட்டு இருக்காத. நானும் நேற்று இங்கே வந்ததுலேருந்து கவனிச்சிக்கிட்டு தான் இருக்கேன். நீ யார்கிட்டயும் பெருசாக பேச மாட்டேங்கிற, பெருசாக சாப்பிடல நீ நேற்று ஃபுல்லாக. நைட்டு ஏதோ உன் தங்கச்சி வந்து கூப்பிட்டாலேங்கிறதுனால கொஞ்சமாக சாப்பிட்ட, அவ்வளவுதான். இந்த மாதிரி இருக்காதடா, சரியா? உனக்கும் நந்தினிக்கும் ஏற்பட்ட பிரச்சனையில எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு எனக்கு புரியுது. ஆனால் அதுக்குன்னு நீ உன்னை இழந்துடாத, எப்பொழுதும் போல இரு, சரியா? கரெக்டாக இரு, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். உன் அப்பாவும் உன்னை நினச்சி ரொம்ப கவலைப்படுறாரு, புரியுதுல நான் சொல்றது?
சரிதாம்மா, பட் கொஞ்சம் டைம் தேவைப்படுது, அவ்வளோதான். கண்டிப்பாக நான் சரியாயிடுவேன், ஆனால் கொஞ்சம் டைம் மட்டும் கொடுங்க எனக்கு.
சரிடா, முகமே உனக்கு சரியில்லடா, நல்லா தூங்கலையோ நைட்டு?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, தூங்குனே.
எனக்கு தெரியாதாடா உன் முகம் தூங்குனா எப்படி இருக்கும், தூங்கலைன்னா எப்படி இருக்கும்னு. சும்மானாலும் என்கிட்ட மறைக்காத, இப்படியெல்லாம் இருக்காது இனிமேல்ட்டு, புரியுதா? நல்லபடியா தூங்கி எழுந்துக்க.
சரிம்மா.
எல்லாத்துக்கும் சரி சரின்னு சொல்லு, ஆனால் ஒன்றுத்தையும் செய்யாத. ஆனால் உன் தங்கச்சி பத்தியா எவ்வளோ நல்லா தூங்கிட்டு இருக்கா. நல்லா மூக்கு பிடிக்க சாப்பிட்டா, நேத்துல இருந்து பயங்கரமா சாப்பிட்டா, நல்லா தூங்குனா. இவளை மாதிரி தான் இருக்கணும். எல்லா பிரச்சனையும் இவளுக்கு தெரியும், எல்லாத்துக்கும் இவ முன்னாடி நிப்பா, பேசுவா. ஆனா எதை பத்தியும் கவலைப்படாம தூங்குவா, சாப்பிடுவா. அந்த மாதிரி தான் இருக்கணும், பார்த்து கத்துக்க.
கரெக்டாக தாம்மா சொல்கிறீங்க, ஆனால் இருந்தாலும் மணி அளவுக்கெல்லாம் என்னால் வர முடியாது.
ஐய, என்ன பண்ணீங்க தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருக்கீங்க? ஏ நீ தூங்குனது போதும், எழுந்துருடி முதல்ல. இப்பதானே பெட்ரூம்ல இருந்து எழுப்பி இங்க அனுப்பிச்சேன், அதுக்குள்ள இங்கேயும் வந்து தூங்கிட்டு இருக்க. இந்த பழக்கம் ஒண்ணு விட்டு போவே போவது போல இருக்குதே. காயத்ரி இங்க இருந்து இருந்தான்னா கரெக்டா இருந்திருக்கும், உன்னை அடிச்சு துரத்தி எழுப்பிருப்பா. அடியே தூங்குனது போதும், எழுந்திரடி.
அம்மா விடுங்கம்மா, அவள் தூங்கட்டும். அப்போ தான் அவளும் கொஞ்சம் அமைதியாக இருப்பா, வீடும் கொஞ்சம் அமைதியாக இருக்கும்.
சரிடா, நீ சொல்றது கரெக்டு தான், அவ பாட்டுன்னு தூங்கட்டும், நான் போய் என் வேலையை பாக்குறேன்டா.
ஆ சரிம்மா.
சரி, இப்ப நான் துணி தான் துவைக்க போறேன். பேக்ல இருந்து உன் துணியெல்லாம் எடுத்து போட்டுட்டல?
அதெல்லாம் போட்டுட்டேம்மா. அம்மா, நான் பாரத்துக்கிட்ட கொஞ்சம் போய் பேசணும், பேசிட்டு வரட்டா?
போய் பேசு. அதுக்கு எதுக்குடா என்கிட்ட பர்மிஷன் கேட்டுக்கிட்டு இருக்க? நல்ல புள்ளன்னு நிரூபிச்சுக்கிட்டே இருக்கிறாம்மா அவன், வேற ஒன்றும் கிடையாது. ஏய் சும்மா இருடி நீ வேற. டேய் நீ எதுக்கு என்கிட்ட பர்மிஷன் எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க? நீ போய் பேசு போ.
சும்மாதாம்மா கேட்டேன், நான் போய் பேசிட்டு வரேன் அத்தை கிட்ட.
சரிடா நீ போய் பேசு போ, நான் போய் என் வேலையை பார்க்குறேன். பிரதர்.
சொல்லுமா.
என்ன திடீர்னு அத்தை கிட்ட பேசணும்னு போற? உனக்கு நந்தினிக்கும் சமாதானப்படுத்தி வைக்க சொல்லி கேட்க போறியா?
சேச்சே, நான் அதெல்லாம் பேச மாட்டேன் மணி. எனக்கு மாமாவும் அத்தையும் இப்படி தனித்தனியா இருக்கிறது கஷ்டமா இருக்கு. அதான் அத்தையை பார்த்து பேசி எப்படியாவது சமாதானப்படுத்தி ஊருக்கு கூட்டிட்டு போயிட்டு விட்டுட்டு வந்துடலாமான்னு பாக்குறேன்.
ஓ அப்படியா, சரி சரி போய் பேசு போ. அப்படின்னா நானும் அப்புறமா வந்து அத்தை கிட்ட பேசுறேன்.
ஆ சரி மணி, சரி நீ தூங்கு, நான் போய் அத்தை கிட்ட பேசிட்டு வரேன்.
ஓகே. அத்தை கிட்ட பேசுறதுக்கு அம்மா கிட்ட பர்மிஷனை கேட்டுட்டு போறான். இவன்லாம் எங்க மாமா கிட்ட போய் தைரியமா பேசுவான்னு இந்த நந்தினி எதிர்பார்த்தாலோ எனக்கு தெரியல. மண்ணெண்ணெய் வேப்பெண்ணெய் விளக்கெண்ணெய், என் அண்ணனுக்கு தைரியம் வந்தா என்ன வரலனா என்ன, நீ தூங்குடி மணி.
சரி அர்ச்சனா, நான் கிளம்புறேன். பசங்களுக்கு ஃபீஸை மறக்காம கட்டிட்டு என்ன?
நான் பாத்துக்கிறேங்க, அதெல்லாம் ஒரு 10 மணிக்கா பிரியா நானும் கிளம்பிடுவோம்.
சரிடி, அப்புறம் பசங்களுக்கு ஸ்கூல் பேகு, லஞ்ச் பாக்ஸு, அதுக்கப்புறம் இந்த ஷூவு, சாக்ஸு அதெல்லாம் வாங்கணும்ல. ஈவினிங் போய் வாங்கிட்டு வந்துடலாமா?
எதுக்கு வாங்கணும்?
என்னடி எதுக்கு வாங்கணும்னு கேட்குற? பசங்க ஸ்கூலுக்கு எடுத்துன்னு போகணும்ல.
ஏங்க அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல. போன வருஷமே புது பேக் தானே வாங்கி கொடுத்தோம், அதையே எடுத்துட்டு போட்டோம் இன்னும் 2 வருஷத்துக்கு. பசங்களே எதுவும் கேட்கல, நீங்க எதுக்கு இங்கே ஆரம்பிக்கிறீங்க?
ஓ பசங்க கேட்கலையா? சரிடி, ரொம்ப நல்லதாக போச்சு. நான் கூட எங்கே பேக்கெல்லாம் வேணும்னு அடம் பிடிக்குங்களோன்னு நினச்சேன். அதனால தான் முன்னெச்சரிக்கையாக அதுக்கும் தனியாக காசு ஒதுக்கி வச்சேன்.
நம்ம பசங்க அதெல்லாம் கேட்காதுங்க. நம்ம பசங்க நம்மளை மாதிரியே. நம்ம எப்படி ஸ்கூலுக்கு போகும்போது ஒரு பேக்கை 3 வருஷம் 4 வருஷம் 5 வருஷம்னு வச்சு ஓட்டணுமோ அதே மாதிரி தான் நம்ம பசங்களும். அடுத்தவங்களுக்காக நம்ம இருந்ததில்லை, நம்ம பசங்களும் அதே மாதிரி தான். நல்ல பிள்ளைங்கங்க.
ரொம்ப சந்தோஷம்டி அர்ச்சனா. எங்கள் பசங்க அடுத்தவங்கள பார்த்து எல்லாமே எங்களுக்கும் வேணும்னு கேட்கவங்களோன்னு நினச்சேன். பரவாயில்ல, நம்ம பசங்க கரெக்டாக தான் இருக்குங்க. சரி, இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா நேரம் போகிறதே தெரியாது. நான் கிளம்புறேன்டி.
பார்த்து போயிட்டு வாங்க. வா சந்தோஷ் வா.
வாப்பா சந்தோஷ், வா உக்காரு வா. இருக்கட்டும் மாம்சு, பரவாயில்ல. ஆஃபீஸ் கிளம்பிட்டீங்களா? ஆ இதோ இப்போ அதுக்கு தான் கிளம்பிட்டு இருக்கேன். ஆ சரிங்க மாம்சு. சரி சந்தோஷ், இப்போ பேசுறதுக்கு டைம் இல்லை, நான் கிளம்புறேன். என்ன தப்பா எடுத்துக்காத, நீ உட்காந்து பேசிக்கிட்டு இரு. ஈவினிங் நான் உங்ககிட்ட பேசுகிறேன், ஓகேவா? எதை நினச்சும் ஃபீல் பண்ணாதனா, சரியா? நான் கிளம்புறேன். ஆ சரிங்க மாம்சு.
உக்காரு சந்தோஷ், நான் போய் டீ போட்டு எடுத்துட்டு வரேன்.
இல்லைக்கா அதெல்லாம் வேணாம். வீட்டில் அம்மா டீ போட்டு கொடுத்தாங்க. நான் பாரத்தை கிட்ட பேசலான்னு வந்தேன். அத்தை எங்கே இருக்காங்க?
அம்மா கிச்சன்ல இருக்காங்க சந்தோஷ்.
ஆ சரிங்கக்கா, நான் பார்த்து பேசிக்கிறேன்.
ஐயோ இவனை பார்க்கறதுக்கே ஒரு மாதிரி சங்கடமா இருக்கு. என்னமோ உயிரே இல்லாத ஜடம் மாதிரி நடக்கிறான். அம்மா கிட்ட என்ன பேச போறான் இவன்? ஒருவேளை நந்தினியை பத்தி பேச போறானோ? சரி அப்படி நைஸா என்ன பேசுறான்னு கேட்போம். என் பொண்ணு கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லாதுன்னு நினச்சி என் புருஷன் ஒரு பிளானை போட்டாரு. இப்போ அது சம்மதத்தை சொல்லி தொலைச்சிருச்சு. இனிமேல் என்னத்தை பண்ண போறாருன்னு எனக்கே ஒன்றும் புரியல. அந்த மனுஷனுக்கு அப்புறமா ஒரு ஃபோனை போட்டு பேசணும்.
அத்தை உள்ளியா இருக்கீங்க?
சந்தோஷ் குரல் கேட்குது, அவன் தான் வரான் போல இருக்குது. நல்ல வேளை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்திருந்தானா நான் பேசினதெல்லாம் கேட்டிருப்பானே. அப்புறம் என்னத்தை மாமா கிட்ட கோச்சிக்கிட்டெல்லாம் இங்கே வந்தீங்க, இப்போ என்ன ஃபோனெல்லாம் பண்ணி பேச போறீங்கன்னு சொல்கிறீங்க நல்லா கேட்டிருப்பான் என்கிட்ட.
அத்தை கிச்சன்லயா இருக்கீங்க?
ஆமாப்பா சந்தோஷே வா.
வேலை செஞ்சுட்டு இருக்கீங்களா அத்தை? டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, பூரிக்கு மாவு பிசைஞ்சு வச்சுக்கிட்டு இருந்தேன், வேற ஒன்றும் இல்லை.
சரிங்க அத்தை, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், பேசலாமா அத்தை?
பேசுறதுக்கெல்லாம் எதுக்குப்பா பர்மிஷன் கேட்குற? நீ சொல்லு என்னன்னு.
அத்தை நான் உங்ககிட்ட இப்படி பேசலாமான்னு எனக்கு தெரியல, ஆனால் நான் சொல்ல தான் செய்யணும், வேற வழி இல்லை எனக்கு. நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க.
என்ன விஷயம்னு சொல்லுப்பா. நந்தினியை பற்றி பேசுறதுக்கு வந்தியா?
இல்லை அத்தை, நான் அவளை பற்றி பேச வரல.
சரிப்பா, வேற என்னன்னு சொல்லு. ஏற்கனவே எனக்கு உன்னை நினச்சா ரொம்ப கவலையாக இருக்குது. இதில் நீ வேற இப்படி என்கிட்ட தயங்கி தயங்கி பேசுறதெல்லாம் எனக்கு ஒரு மாதிரி இருக்குதுப்பா. நீ எதுனாலும் அப்படியே உரிமையாக பேசு.
அத்தை அது வந்து நீங்களும் மாமாவும் இப்படி தனித்தனியாக இருக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு அத்தை. இது எல்லாத்துக்கும் நான் தானே காரணம். என்னால் தானே நீங்கள் இப்படி சண்டை போட்டுட்டு வந்திருக்கீங்க. எனக்கு பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருக்கு அத்தை. நீங்கள் மாமா கிட்ட பேசுங்க அத்தை. ஊருக்கு போகணும் அத்தை நீங்கள். எனக்கு அது மட்டும்தான் அத்தை இப்போதைக்கு தேவை. எனக்கு உங்களை இப்படி பார்க்க முடியாது அத்தை. மாமாவும் உங்ககிட்ட பேச முடியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பார்ல. ப்ளீஸ் அத்தை, நீங்கள் ஊருக்கு கிளம்பி போகணும் அத்தை. நானே உங்களை கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வரேன், வாங்க அத்தை.
அட போ சந்தோஷ், நான் கூட நீ நந்தினியை பற்றி தான் ஏதோ பேச வரேன்னு நினச்சேன்.
என்னாச்சு அத்தை?
நீ எதுக்கு இப்போ அந்தாளை பற்றி பேசின்னு கிடக்குற? நீ சும்மா இரு. நான்லாம் ஊருக்கு திரும்பி போகிறதா கிடையாது. அந்த ஆள் பண்ணுறதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கலப்பா.
அத்தை மாமா அந்த மாதிரி ஒரு முடிவெடுத்ததுக்கு நான் தானே அத்தை காரணம். தப்பு நான் பண்ணியிருக்கிறேன், ஆனால் நீங்கள் மாமாக்கு தண்டனை கொடுக்கறது நியாயமே இல்லையே அத்தை.
அட சும்மா இரு சந்தோஷ், சும்மா தப்பு பண்ணிட்டேன் பண்ணிட்டேன்னு அதெல்லாம் ஒரு விஷயமா? நீ சும்மா இரு. ஒன்றும் இல்லாத விஷயத்துக்கு தான் அப்பனும் பொண்ணும் ஓவராக ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உன் தலைக்கேறி போச்சு ரெண்டு பேருக்கும், வேற ஒன்றும் கிடையாது. அதனால தான் ஆணவத்தெல்லாம் அடக்க வேணா. அதுக்கு தான் நான் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீ சும்மா இரு, நான் பார்த்துக்கிறேன் எல்லாத்தையும். ஆனாலும் நந்தினி மேலே முழு பழியும் போட மாட்டேன் நான். ஏன்னா நந்தினிக்கு அப்படியே அவன் அப்பம் புத்தி தான் அந்த பொண்ணுக்கும் வரும். அதனால தான் அப்படியே பண்ணின்னு கிடக்குது எல்லாத்திலையும். ஒரு துளி அளவு கூட ஆணவத்திலேயோ திமிருலையோ கோபத்திலேயோ கொஞ்சம் கூட குறை கிடையாது.
அப்படியெல்லாம் இல்லை அத்தை, ரெண்டு பேரும் கோபக்காரங்க தான், ஆனால் ரொம்ப நியாயமானவங்க அத்தை.
ஆமாம், நியாயம் பார்க்குறவங்க தான் உன்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கியிருக்காங்க போல இருக்கு. நீ சும்மா இரு, அவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காத. எனக்கு இப்போ இந்த மாவை பார்க்க பார்க்க உன் மாமாவோட மூஞ்சி மாதிரியே தெரியுது. போட்டு பொழந்து எடுக்கிறேன் இரு.
அத்தை அப்படியெல்லாம் சொல்லாதீங்க அத்தை, கோவத்தை விட்டுருங்க.
நீ வேற.
அத்தை நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளுங்க அத்தை. நீங்க இப்படி இங்க வந்திருக்கிறது நல்லதுக்கே இல்லை அத்தை. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க அங்க. அதுவும் நந்தினி இப்ப இருக்கிற மனநிலைக்கு அவ ரொம்ப தனிமையா வேற இருப்பா. நீங்க இருந்தீங்கன்னா தான் அத்தை அவளுக்கு கரெக்டா இருக்கும். அதுவும் இல்லாம மாமா உங்ககிட்ட பேசாம இருந்ததே கிடையாது. நீங்க இப்படி தனியா இருக்கிறதுனால அவரு ரொம்ப மனசு கஷ்டப்படுவார் அத்தை. நீங்க தயவு செஞ்சு ஊருக்கு கிளம்பி வாங்க அத்தை, நான் உங்களையே கூட்டிட்டு போய் விட்டுட்டு வந்துடுறேன்.
இங்கே பாருப்பா சந்தோஷ், நீ வருத்தப்பட்டு பேசுகிற அளவுக்குலாம் அவங்க ஒன்றும் அப்படியெல்லாம் இருக்க மாட்டாங்க. அவங்க நல்லா ஜாலியாக தான் இருப்பாங்க. நான் இல்லைன்னா என்ன அவங்களுக்கு? அதான் மாப்பிள்ளையெல்லாம் பார்க்குறாருல அவர் பொண்ணுக்கு, அவரு எதனா பண்ணின்னு போட்டோம்பா. அவங்க அடிக்கிற கூத்தெல்லாம் என்னால் அங்கே போய் நின்று பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. எதையாவது ஒன்று செஞ்சுட்டு போட்டோம், எல்லாம் மூடிட்டோம், அதுக்கப்புறமா நான் போய்க்கிறேன்.
அத்தை அப்படியெல்லாம் நினைக்காதீங்க அத்தை.
நீங்க மாமா அவசரப்பட்டு முடிவு எடுத்துட்டாருன்னு சொல்றீங்க. ஆனா என்ன கேட்டா யாரா இருந்தாலும் அப்படிதான் முடிவு எடுப்பாங்க. அந்த இடத்துல இருந்து பார்த்தா தான் அவரோட வலி என்னன்னு மற்றவங்களுக்கு புரிய வரும். என்னால் அது புரிஞ்சுக்க முடியுது அத்தை. அதனால தான் உங்களை போங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் தயவு செஞ்சு ஊருக்கு கிளம்பி வாங்க அத்தை. நானே உங்களை கூட்டிட்டு போகிறேன். மாமா எடுத்திருக்க முடிவுக்கு நீங்கள் அவருக்கு உறுதுணையாக இருந்தீங்கன்னா தான் அவரும் கொஞ்சம் சந்தோஷமா இருப்பார். ஏற்கனவே அவர் என்னால் ரொம்ப காயப்பட்டிருக்காரு அத்தை. ப்ளீஸ் அத்தை, நீங்கள் அவரை இங்கே இருந்து காயப்படுத்தாதீங்க. தயவு செஞ்சு என் கூட கிளம்பி வாங்க.
இங்கே பாருப்பா சந்தோஷ், நீ ஆயிரம் சொன்னாலும் அவங்க பண்ணதெல்லாம் தப்பு தான்ப்பா. என்னதான் இருந்தாலும் பொண்ணை பெத்தவளாச்சேங்கிற முறையில் என்கிட்ட வந்து உன் மாமங்கார கேட்டிருக்கணும். பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்கலாமான்னு என்கிட்ட கேட்டிருக்கணும். கேட்டாரா? கேட்கல. அவராக முடிவு எடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் செஞ்சுன்னு கிடக்குறாரு. அப்புறம் நான் பெத்த பொண்ணு அது என்ன பண்ணிச்சு? ஏ என் மாப்பிள்ளை பார்க்கறதுக்கெல்லாம் சம்மதம்பான்னு சொல்லிடுச்சு. அது எப்படி அது சொல்லலாம்? என்கிட்ட வந்து ஒரு வார்த்தை கேட்டிருக்கணும்ல, சொல்லியிருக்கணும்ல, இந்த மாதிரி மாப்பிள்ளை பார்க்க போறாருமா, நான் என்ன பண்றதுன்னு என்கிட்ட வந்து கலந்து பேசியிருக்கணும்ல. கேட்டுச்சா? ஏதாவது என்கிட்ட பர்மிஷன் கேட்டுச்சா? கேட்கல. சரி பர்மிஷன் எல்லாம் கூட விடுப்பா, சும்மா வந்து பேசியிருக்கலாம்ல என்கிட்ட இந்த விஷயத்தை பத்தி. எதுவுமே பேசல. அப்பாவும் பொண்ணும் அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை தானே சொல்லிக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் எனக்கு என்னப்பா அந்த வீட்டில் மரியாதை இருக்குது? மரியாதை இல்லாத வீட்டில் நான் எதுக்குப்பா இருக்கணும்? அதனாலதான் கிளம்பி வந்தேன். நீ எதுவும் சொல்லாத, அவங்களுக்கு வக்காலத்து வாங்காத, விட்டுரு இந்த விஷயத்த.
புரியுது அத்தை, இருந்தாலும்.
இங்க பாருப்பா சந்தோஷ், நான் சொல்றது கேளு. இதோட இந்த விஷயத்தை பத்தி பேசாத. நான் இங்க இருக்கிற கொஞ்ச நாளாவது நிம்மதியா இருக்கணும்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் உன் மாமனை பத்தியும் உன் மாமன் பொண்ணை பத்தியும் எனக்கு ஒரு யோசனையும் வேணாம், ஒரு பேச்சும் வேணாம். அதனால தான் இங்க கிளம்பி வந்தேன். இதோட நீ அவங்கள பத்தி பேசாத என்கிட்ட. அதுதான் நீ இந்த அத்தைக்கு பண்ற நல்லது.
சரிங்க அத்தை, அப்புறம் உங்கள் விருப்பம். ஆனால் ரியலி சாரி அத்தை, என்னால் தான் நீங்களும் மாமாவும் இப்படி தனித்தனியாக இருக்கீங்க. சாரி அத்தை, நான் வரேன்.
ஐயா இவன் ஒருத்தன் ஆனா ஒன்னும் சோக கீதம் வாசிச்சுக்கின்னு போறானே. சாரின்னு சொன்னா போதுமாடா, போய் உன் மாமன்காரங்கிட்ட பேசாண்டா. இந்த பையனுக்கு ஏன் கொஞ்சம் கூட புத்தி வர மாட்டேங்குது? நேராக போய் பேசனா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிரும். ஆனால் ஏன் அது அவனுக்கு தோண மாட்டேங்குது? நம்மளாம் சொல்லி கொடுத்து போய் பேச சொன்னால் நல்லா இருக்காது. அப்புறம் இவனுக்கு சுய புத்தி இல்லாமல் போயிருமே. அதுவும் இல்லாமல் கொஞ்சமாவது தைரியம் இருக்கணும்ல. என் பொண்ணை கட்ட போகிறான், தைரியசாலியாக இருக்க வேணாம். இப்படி கோழையாக்குறானே இவன். ஷில்பா, ஏன்டியும் உன் பிள்ளைய இப்படி வளர்த்து வச்சிருக்கிற? சரியான பூச்சியா இருக்குதேடி இது. ஐயோ கடவுளே. ஆனால் என்ன நல்ல புள்ளையா இருக்கிறான், நல்ல தங்கமான புள்ளையா இருக்கிறான். கொஞ்சம் தைரியசாலியா இருந்தா இன்னும் சந்தோஷமா இருக்கும். ஐயோ இவன் என்ன பண்றது? புள்ள நானும் அவரும் பிரிஞ்சு இருக்கிறத நினைச்சு வருத்தப்படுறானே. இவ்வளோ வந்து பேசிட்டு போறான். அது அப்படியே அவன் மாமன் கிட்ட போய் பேசினா எல்லாம் முடிஞ்சிடும். கடவுளே, சீக்கிரமா சந்தோஷுக்கு ஒரு தைரியத்தை கொடு. சரி, நான் போய் என் புருஷன்கிட்ட ஒரு ஃபோனை போட்டு பேசுறேன். யாருக்கும் தெரியாம பேசணும், அப்பதான் கரெக்டா இருக்கும்.
என்னங்க, நீங்களும் உங்கள் பொண்ணு சாப்பிட்டீங்களா?
நான் இன்னும் சாப்பிடலடி, இனிமேல் தான் சாப்பிடணும். நந்தினியா புஷ்பா வீட்டுக்கு அமுச்சு விட்டேன், அங்கே போய் சாப்பிடுவா.
ஆ சரிங்க. உங்கள் பொண்ணு எப்படி இருக்கிறா?
அவ எப்பொழுதும் போல தாண்டி இருக்கிறா. ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது எனக்கு வீட்டில் என்ன நடக்குதுன்னு. ஜாலியா இருக்கிறா. நேத்து என்ன பால்கோவா வாங்கின்னு வாப்பான்னா நல்லா உட்காந்து சாப்பிட்டா, டிவி பார்க்கறா, பசங்களோட விளையாடுறா, ஜாலியாக இருக்கிறாடி அவ.
என்னங்க சொல்கிறீங்க நீங்கள்? நான் கூட ஏதோ சந்தோஷம் பிரிஞ்ச சோகத்தில் ஓரமாக உட்காந்து ஃபீல் பண்ணின்னு இருக்குமோன்னு நினச்சேன். நம்ம பொண்ணு அப்படியே எல்லாத்தையும் ஆப்போசிட்டால பண்ணின்னு கிடக்குது. இதில் மாப்பிள்ளையை பார்க்கறதுக்கு சம்மதம் வேற சொல்லிடுச்சு. நம்ம ஒரு பிளானை போட்டால் உங்கள் பொண்ணு ஒரு பிளானை போடுது. என்னதான் மனசில் நினச்சிருக்குதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலங்க. ஒருவேளை நீங்கள் மாப்பிள்ளை பார்க்க போகிறேன்னு சும்மா ஒரு ட்ராமா போட்டதுனால உங்கள் பொண்ணும் மாப்பிள்ளை பார்க்கறதுக்கு சம்மதம்னு ஒரு ட்ராமாவை போடுறாளோ?
எனக்கும் அப்படி தாண்டி தோணுது. மாப்பிள்ளை பார்க்கறதுக்கு சம்மதம் சொன்னாலாச்சும் சந்தோஷ் அவகிட்ட வந்து பேசுவான், என்கிட்ட வந்து பேசுவான்னு நந்தினி எதிர்பார்த்துன்னு இருக்கிறா போல இருக்குது.
ஆமாங்க, அப்படியே தான் இருக்கும்.
ஆனா எங்க அவன் தான் வருவானான்னு தெரியல. நானே அவன் வருவான்னு தான் வெயிட் பண்ணின்னு கிடக்குறேன். பையனங்கோலி நல்லா போய் உக்காந்துக்குச்சு அம்மா கிட்ட. என்னடி பண்ணுறது, எப்படி இருக்கிறான்?
அவன் எதையோ பறி கொடுத்த மாதிரியே இருக்கிறாங்க. நீங்கள் வேற, நேற்று ஃபுல்லாக ரூமை விட்டு வெளியே வரவே இல்லை அவன். நைட்டெல்லாம் மாடியில் தான் உட்காந்துருந்தான். சாப்பிட கூட இல்லை தெரியுமா. நேற்று ஃபுல்லாக அவன் காலையிலேருந்து சாப்பிடவே இல்லை. நாங்கள் எவ்வளோ கூப்பிட்டு பார்த்துட்டோம், சாப்பிடவே இல்லை. நான் கூட கூப்பிட்டேனே, சாப்பிட வரவே இல்லை அவன். அப்புறம் நைட்டு தான் மணி போய் என்னை நிறுத்தியே பேசி கூட்டின்னு வந்தா போலகுது. அப்போ கூட கொஞ்சமாக தான் சாப்பிட்டான். இந்த கோழி கொறிக்குமே அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொறிச்சிட்டு வச்சிட்டான் சாப்பாட்டை. சாப்பிட்லங்க, பையன் பித்து பிடிச்ச மாதிரி கிடக்குறான்.
ஐயோ என்னடி சொல்ற, மனசே கஷ்டமா இருக்குதுடி எனக்கு. நீ எதுக்கு அங்க போன? பாத்துக்க வேண்டியதானே, சாப்பிட வைக்க வேண்டியதானே. என்னடி நீ விட்டுட்டு இருக்க புள்ளிய? ஒரு நாள் ஃபுல்லா ஒழுங்கா சாப்பிடாம இருந்திருக்குது அது. ஏய் இன்னைக்காவது நல்ல சாப்பாடு குடுறி அவனுக்கு.
சரிங்க, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். காலையில் கூட வந்தான் என்கிட்ட பேசுறதுக்கு.
பேசுறதுக்கு வந்தானா? என்ன பேசினா? நந்தினியை பத்தி எதனா பேசினானா?
நீங்கள் வேற, அவன் எங்க அவளை பற்றி பேசினான், உங்களை பற்றி தான் பேசினான்.
என்னை பத்தி பேசணும்னா என்ன பேசினா? மாமா அரமெண்டல் மாதிரி எல்லாத்தையும் பண்ணினுக்கிறாரு, ஊருக்கு போங்க அப்பதான் அவர் ஒழுங்கா இருப்பாருன்னு சொன்னானா?
கரெக்டாக தான் சொல்கிறீங்க. ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி சொல்லலை, அவன் கொஞ்சம் வேற மாதிரி சொன்னான்.
என்னை பத்தி உன்கிட்ட பேசுவான், என்கிட்ட வந்து பேச மாட்டானா? கோழடி அவன்.
எல்லாம் கரெக்டு தாங்க. ஆனால் என்னதான் இருந்தாலும் புள்ளிக்கு எவ்வளோ தங்கமான மனசு தெரியுமா? இந்த சூழ்நிலையிலையும் உங்களை பற்றி என்னை பற்றி தான் கவலைப்படுறான். நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி பிரிஞ்சிருக்கிறது சரியே இல்லை. நீங்கள் இல்லைன்னா மாமா ரொம்ப வருத்தப்படுவார். தயவு செஞ்சு என் கூட கிளம்பி வாங்க அத்தை, நீங்கள் ஊருக்கு வாங்க, நான் உங்களை ஊரில் எடுத்துன்னு போய் விட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு வந்து காலையில் என்கிட்ட இவ்வளோ நேரம் கெஞ்சின்னு இருந்தான்.
நினைச்சேன்டி அவன் அப்படிதான் பேசுவான்னு. எனக்கு தெரியாது அவனை பத்தி. அதனால தானே உன்னை என்கிட்ட இருந்து கோச்சிக்கின்னு அங்க போகணும்னு சொன்னேன். நான் சொன்னதெல்லாம் நடக்குது பாரு. பாரு, இனிமேல் பாரு என்னென்ன நடக்க போகுதுன்னு பாரு. என் வழிக்கு எடுத்துன்னு வரேன் பாரு அவனை.
சரிங்க, எல்லாம் நல்லபடியாக நடந்ததுன்னா சந்தோஷம்தான்.
சரிங்க, அடுத்து என்ன பண்ண போறீங்க?
அடுத்து என்ன, நம்ம பிளான் படி இன்னைக்கு மாப்பிள்ளைய பார்த்து பேசி முடிக்கலான்னு இருக்கேன்.
என்னங்க சொல்றீங்க? பையனை பார்த்துட்டீங்களா அப்போ?
எல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்ச பையன் தாண்டி, அவன்கிட்ட தான் இன்னைக்கு பேச போறேன். இதோ இப்போ அவனை ஹோட்டலுக்கு கூப்பிட்டுருக்கேன் வாடான்னு. அவன்கிட்ட பார்த்து நேரில் எல்லா விஷயத்தையும் சொல்லி அடுத்த வாரம் வீட்டுக்கு வந்து நந்தினியை பொண்ணு கேட்க சொல்ல போறேன்.
சூப்பருங்க, இப்படிதான் இருக்கணும். சொன்ன மாதிரியே செய்றீங்க பாருங்க. ஆமா, பையன் யாரு?
அந்த பையனா? ஐயோ, அவன் பேரு கூட ஹரிடி, உனக்கு தெரியுமா? நம்ம கம்பெனியில தான் வேலை செய்யறான். இந்த சத்யா ஃபங்க்ஷனுக்கு கூட வந்தானேடி, நல்லா வெள்ளையா ஹைட்டா இருந்தானே. சந்தோஷ் ஹைட்டுக்கு இருப்பாண்டி அவன், ஞாபகம் இல்லை உனக்கு அவனை?
ஆ, அந்த பையனா? நல்லா ஒசரமா வெள்ளையா வேற இருப்பானே. சூப்பராக தாங்க இருப்பான் பையன். அவனை பார்த்தா நம்ம சந்தோஷுக்கு பொறாம வர அளவுக்கு இருக்கும். சந்தோஷ் ஹைட்டுக்கு இருப்பான் அவன். சரி சரி, அந்த பையனையே பார்த்து பேசி முடிச்சிருங்க. எங்க பார்த்து பக்குவமாக பேசுங்க. பையன் எல்லாத்தையும் உண்மைன்னு நினச்சிக்க போகிறான். அந்த விஷயத்த நல்லா தெளிவாக சொல்லிடுங்க.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் விட்டுடி. அந்த பையனுக்கு நம்ம வீட்டை பத்தி நல்லா தெரியும். அதுவும் இல்லாம நந்தினி சந்தோஷம் love பண்றாங்கிற விஷயம் எல்லாம் தெரியும் அவனுக்கு. அதெல்லாம் நான் பார்த்து பேசிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, நான் அவன்கிட்ட பேசிட்டு உனக்கு ஃபோன் பண்றேன்.
ஆ சரிங்க, பார்த்து பக்குவமாக பேசுங்க. எங்க பையனோட ஃபோட்டோவை அர்ச்சனா காமிச்சு விடுங்க. அர்ச்சனா கொஞ்சம் காண்டாகட்டும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அப்போ தான் அர்ச்சனா என்ன பண்ணுவா, அந்த ஃபோட்டோ எடுத்துகிட்டு போய் மணி காட்டுவா. மணி என்ன பண்ணுவா, அந்த ஃபோட்டோவை எடுத்துகிட்டு போயிட்டு சந்தோஷுக்கு காட்டுவா. இப்படியே கடைசியாக சந்தோஷ் அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டான்னு வைங்க, அவனுக்கு இன்னும் கொஞ்சம் கடுப்பாக இருக்கும். அவன் கொஞ்சம் கடுப்பாக இருக்கிறது தாங்க நல்லது. சும்மா உக்காந்துக்கிட்டே சோகமாக இருக்கிறதெல்லாம் சரியா இருக்காது. அவன் கடுப்பாகணும், கடுப்பாகி கோவமாயிட்டே இருக்கணும். கோவத்தில் உங்ககிட்ட வந்து பேசணும். எல்லாத்தையும் நிறுத்தியா மாமான்னு அவன் வந்து வாசல்ல நிற்கணுங்க. அதுதான் எனக்கு வேணும். சீக்கிரம் கடகடன்னு போயிட்டு ஃபோனை பண்ணுங்க.
சரிடி பார்வதி, நீ சொல்றதெல்லாம் கேட்கறதுக்கு எனக்கு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? எல்லாம் நல்லபடியா நடந்துருச்சுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். சரி, நான் அந்த பையனை பார்த்து பேசி ஒரு போட்டோ எடுத்து அர்ச்சனை காமிச்சு விட்டுறேன். ஏ ஆனா நீ அந்த போட்டோவை பார்த்துட்டுலாம் பையன் நல்லா இருக்கான் அப்படி இப்படின்லாம் யார்கிட்டயும் எதுவும் சொல்லிடாத. நீ வெறுப்பாவே இரு அங்க, சரியா? அதான் கரெக்டா இருக்கும்.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேங்க. ஃபோட்டோவை பார்த்துட்டு 1008 குறை சொல்லுவேன். சந்தோஷ் எப்படி இருக்கிறான், இவன் எப்படி இருக்கிறான், நல்ல மாப்பிள்ளைய பார்த்து வச்சிருக்கிறாரு பேர் அவரு, அப்படி இப்படின்னு உங்களை கரிச்சு கொட்டுவேன். கவலைப்படாதீங்க.
சரிடி அம்மா, என் பொண்டாட்டி உன்னை பார்க்காம எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுடி. நீ இதெல்லாம் நேர்ல திட்டினா நான் எவ்வளவு சந்தோஷப்படுவேன் தெரியுமா? சரி விடு, எல்லாம் நம்ம பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தானே. சரி, நான் போயிட்டு ஃபோன் பண்றேன்.
<laughs> சரிங்க, நாமளும் கீழே போவோம். மாடிக்கு வந்து ரொம்ப நேரம் ஆகுது. அப்புறம் எங்கன்னு தேடின்னு மேலே வந்துட போறா அர்ச்சனா. அப்புறம் தேவையில்லாத வம்பாயிடும். நானும் அவரும் சண்டை போட்டிருக்க மாதிரியே மெயின்டைன் பண்ணணும்.
Sir, if you don't mind, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கலாமா? ஆ கேளுப்பா. இல்லை, கம்பெனிலேருந்து சடனாக ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, என்ன விஷயம் சார்? ஏதாவது கிளையண்ட் யாராவது வரேன்னு சொன்னாங்களா? அவங்கள மீட் பண்ணுறதுக்கு தான் இங்கே வந்திருக்கோமா? ஆஹா இல்லைப்பா, கிளையண்ட் எல்லாம் யாரும் வரல. நான் வாங்கிட்டு பேசலான்னு தான் இங்கே கூட்டிகிட்டு வந்தேன். அப்படிங்களா சார்? ஏதாவது முக்கியமான விஷயமா சார்? ஆமாப்பா, முக்கியமான விஷயம்தான். ஆனால் இதை உன்கிட்ட எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தான் எனக்கு தெரியல. பரவாயில்ல சார், எதுனாலும் சொல்லுங்க. எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியாம தானடா கையை பசஞ்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கேன். சார், நீங்க சொல்றது எனக்கு கேட்கல சார். இருப்பா, ஏன் அவசரப்படுற, இரு. சரிங்க சார். என்னென்ன ஆரம்பிக்கிறது? பேசாம எப்பா தம்பி, அடுத்த வாரம் என் வீட்டுக்கு வந்து என் பொண்ணை பாருப்பான்னு சொல்லலாமா? சி, ஆனால் அப்படி சொன்னால் அந்த பையன் என்ன நினைப்பான் பாரு, இவரே இவர் வீட்டுக்கு நம்மளை கூப்பிட்டு இவர் பொண்ணை சைட் அடிக்க சொல்கிறாருன்னு நினைக்க மாட்டான். ஆஹா, அப்படி சொல்லக்கூடாது. என் பொண்ணை பொண்ணு பார்க்க வரியாப்பா, அதாவது என் வீட்டுக்கு மாப்பிள்ளையா வரியாப்பா அப்படின்னு கேட்போமா? அப்படியே கேட்போம். என் வீட்டுக்கு மாப்பிள்ளையா வரியாப்பா, என் பொண்ணை கட்டிக்கிறதுக்கு உனக்கு சம்மதமா, ஆனால் இதெல்லாம் சும்மாதான் அப்படின்னு நம்ம அவங்ககிட்ட சொல்லணும். எப்படி சொல்றது? சரி சரி சொல்லி பார்ப்போம். தம்பி ஹரி.
சார் சார் என் பேர் ஹரி இல்லை, ஹரிஷ்.
ஏ என்னடா பாம்பு மாதிரி புஷு புஷுன்னு நிற்கிற? சரி சரி ஹரிஷ், நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றதுக்கு தான் இங்கே கூப்பிட்டேன்.
சொல்லுங்க சார், அதை கேட்கறதுக்கு தான் நானும் ஆவலா இருக்கேன்.
கொஞ்சம் துடுக்காக தான் இருக்கிறான் பையன். சரி தம்பி, நீ என்ன பண்ணு, அடுத்த வாரம் என் வீட்டுக்கு வா.
உங்க வீட்டுக்கா சார்? கண்டிப்பா வரேன் சார். ஏதாவது ஃபங்க்ஷன் ஏதாவது இருக்கா என்ன? இப்பதான் உங்களோட பேத்தியோட ஃபங்க்ஷன் வேற போச்சு, மறுபடியும் ஏதாவது ஃபங்க்ஷன் இருக்கா?
ஆஹா, ஃபங்க்ஷன்லாம் இல்லைப்பா. அது வந்து உன் மூலியமாக தான் ஒரு ஃபங்க்ஷன் நடக்கணும், அதான் கூப்பிடுறேன்.
என் மூலியமா ஃபங்க்ஷனா? என்ன சார் சொல்றீங்க?
ஐயோ அடி தம்பி, எனக்கு உன்கிட்ட எப்படி டேரக்டா சொல்றதுன்னு தெரிலடா. இங்க பாரு, நீ எனக்கு ஒரு பெரிய உதவி செய்யணும், சரியா?
உதவியா? சரிங்க சார், செய்கிறேன். ஒருவேளை நான் ஏதாவது உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு ஹெல்ப் பண்ணணுமா? வந்து சேரு டேபிள் எல்லாம் அடுக்கணுமா சார்?
டேய் எப்பா, இப்போ கூட தான் ஃபங்க்ஷன் வந்தது, நீ அடா டேபிள் சேர்லாம் அடுக்குன?
இல்லை இல்லை இல்லை, நான் அடுக்கல, நான் உட்காந்து சாப்பிட்டு தான் போனேன்.
அப்ப எதுக்குப்பா அப்படி கேட்டா?
இல்லை சார், என் மூலியமா ஃபங்க்ஷன் நடக்கணும்னு சொன்னீங்கல்ல, அதான் அப்படி கேட்டேன். நீங்கள் எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. சரிங்க சார், உங்களுக்கு என்ன உதவி செய்யணும்னு சொல்லுங்க, நான் செய்கிறேன்.
சரிப்பா, நான் சொல்றேன். ஆனா நான் சொன்னதுக்கு அப்புறம் என்னடா இவரு பெரிய மனுஷனா அதுக்குன்னு இப்படி எல்லாம் பேசுறாரே அப்படின்லாம் நீ என்ன தப்பா நினைச்சிடாத. அதுவும் இல்லாம நீ இந்த விஷயத்த கம்பெனியில இருக்கவங்க கிட்ட எல்லாம் கூட சொல்லக்கூடாது. ஏன்னா நீ பண்ண போற உதவி பெரிய உதவி, அதனால நிறைய நல்ல விஷயம் நடக்கும். அதுக்காக தான் உங்ககிட்ட கேட்குறேன்.
சார், நீங்கள் இவ்வளோலாம் சொல்லணும்னு அவசியமே இல்லை சார். நீங்கள் என்னன்னு சொல்லுங்கள் சார், நான் கண்டிப்பாக செய்கிறேன். நீங்கள் கம்பெனிக்காக எவ்வளோ விஷயம் செய்கிறீங்க, எங்கள் எல்லாரையும் நல்லா பார்த்துக்கிறீங்க. உங்களுக்கு ஒரு உதவினா நான் செய்ய மாட்டேனா சார்? நீங்கள் சொல்லுங்கள் சார், எதுவாக இருந்தாலும் நான் பண்ணுறேன்.
சரிப்பா, ரொம்ப சந்தோஷம். நான் சொல்றதை கேட்டுக்கோ அப்படியே. அடுத்த வாரம் புதன்கிழமை நல்லா சூப்பராக ட்ரெஸ் பண்ணிக்கிறேன், நல்லா டிப்டாப்பாக இருக்கணும் சரியா? ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு என் வீட்டுக்கு வந்து என் பொண்ணு நந்தினியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக பொண்ணு கேட்கணும் நீனு, புரியுதா?
சார் என்ன சார் சொல்றீங்க? நான் வந்து உங்க பொண்ணு பொண்ணு கேட்கணுமா?
ஐயோ தம்பி, உக்காடுறா முதல்ல, ஏன்டா கத்துற?
சார் இங்க பாருங்க சார், என் இதயம் என் பனியனுக்கு வெளியே வந்து துடிக்குது. அந்த அளவுக்கு படபடப்பா ஆயிடுச்சு சார். என்ன சார் சொல்றீங்க நீங்க? நான் எப்படி சார் உங்க பொண்ணை வந்து பொண்ணு கேட்க முடியும்?
இங்க பாருப்பா தம்பி, ஷாக்க குறை சரியா? நான் ஒன்றும் இப்போ உன்னை உண்மையெல்லாம் வந்து என் பொண்ணு பொண்ணு கேளுன்னுலாம் சொல்லலை, சும்மா ஒரு டிராமாக்காக தான் உன்னை கூப்பிடுறேன்.
டிராமாவா?
ஆமாப்பா, சும்மா டம்மி மாப்பிள்ளையே தான் உன்னை கூப்பிடுறேன். அதான் இந்த படத்துல நாடகத்துல எல்லாம் கூட காட்டுவாங்களே, அமெரிக்கா மாப்பிள்ளை சும்மா ஒன்றுத்துக்கும் உதவ மாட்டானுங்க, சும்மானாலும் வந்துட்டு பொண்ணை பார்த்துட்டு போவானுங்களே, அந்த மாதிரி சரியா?
ஃபன்னியாக பேசுறீங்க சார். சரிங்க சார், எனக்கு புரிஞ்சு போச்சு.
நான் இப்படி சிரிக்கிறான் அவன். சரிப்பா தம்பி, இங்க பாரு, உனக்கு விஷயம் புரிஞ்சது இல்ல? என் பொண்ணு நீ வந்து கல்யாணம் படிக்கிறதுக்காக பொண்ணு கேட்கணும், சும்மா விளையாட்டுக்கு தான், புரியுதா? அது வந்து உனக்கு தான் தெரியும்ல, என் பொண்ணுக்கும் சந்தோஷுக்கும் தான் கல்யாணம் பண்ணி வைக்கிறதா இருந்தது. அவங்க ரெண்டு பேருக்கும் இப்போ சும்மா ஒரு பிரச்சனை நடந்துச்சு, ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வைக்கணும். அதுக்காக தான் உங்ககிட்ட இந்த உதவி கேட்குறேன். இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை தான், இருந்தாலும் நீ எனக்கு இவ்வளோ பெரிய உதவி செய்ய போற, அதான் உங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்கிறேன். என் ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட கூட இந்த விஷயத்தெல்லாம் சொல்லலை தெரியுமா நான்?
சரிங்க சார், சரிங்க சார். கண்டிப்பாக நந்தினியையும் சந்தோஷையும் ஒன்று சேர்த்து வைக்கிறதுக்கு நான் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறேன் சார். எவ்வளோ பெரிய பொறுப்பை என்கிட்ட ஒப்படைச்சிருக்கீங்க. கண்டிப்பாக உங்கள் பொண்ணு வாழ்க்கையை நான் காப்பாற்றுவேன் சார்.
என் பொண்ணு வாழ்க்கையை காப்பாற்ற போறியா? ஆ, அதுவும் கரெக்டு தான். சரிப்பா சரிப்பா, அப்போ அடுத்த வாரம் புதன்கிழமை வந்துடுறியா நீ?
கண்டிப்பாக சார், நான் வந்துடுறேன். சார், நான் மட்டும் வந்தால் போதுமா, இல்லை என் வீட்டில் இருக்கிறவங்களையும் கூட்டிகிட்டு வரவா?
ஆஹா, அதெல்லாம் வேணாப்பா, தேவையில்லாம உன் வீட்டில் இருக்கிறவங்களெல்லாம் கஷ்டப்படுத்த வேணாம். நீ மட்டும் எனக்கு வந்து உதவி செஞ்சீன்னா போதும்.
ஓகேங்க சார், நான் வந்துடுறேன்.
சரிப்பா, சூப்பர், ஒத்துக்கிட்டியா? எனக்கு இதுவே ரொம்ப சந்தோஷமா இருக்குதுப்பா. மறந்துடாத, புதன்கிழமை வந்துடணும்னா.
கண்டிப்பாக வந்துடுவேன் சார். எல்லாம் நல்ல விஷயத்துக்காக தானே. கண்டிப்பாக நான் வந்து ஹெல்ப் பண்ணுறேன் சார்.
சரிப்பா, ட்ரெஸ் எல்லாம் நல்லா பக்காவாக போட்டுனுவானா? இல்லைன்னா இப்படி பண்ணலாம், தேவையில்லாம என்னால் இது உனக்கு வீண் செலவு. நான் போகிற வழியிலே உனக்கு சூப்பராக ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்றேன், அந்த ட்ரெஸ்ஸே போட்டுனுவானா அடுத்த வாரம்.
சரிங்க சார், எல்லாம் உங்கள் விருப்பம் தான்.
அவ்வளோதான்டா, இது போதும் எனக்கு. சரி சரி, காஃபியை குடி, காஃபி ஆறியே போச்சு பாரு. காஃபி குடிச்சிட்டு பிரியாணி சாப்பிடலானா?
ஆ okay sir.
ஒரு வழியா சிக்கல் இல்லாம இந்த விஷயம் முடிஞ்சிருச்சு. டேய் சந்தோஷ, வச்சுக்கிற இரு உனக்கு அடுத்த வாரம்.